சரி, இதற்கு அடுத்து சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு பண்புகள், அல்லாஹ் அவர்களை எப்படியெல்லாம் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். இதுல ஒவ்வொரு விஷயமும் நீண்ட விரிவான விளக்கங்களுடையது. இருந்தாலும் நம்ம இந்த மஜ்லிஸோட இதை முடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் விரிவா போறோம், கேட்டுக்கிட்டே வாங்க. எங்கேயாச்சும் விளக்கம் தேவைன்னா இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். தூதர்களின் இறுதி முத்திரை, ஃபைனல் நபி. இனிமே யாரும் நபியா வர முடியாது. புரியுதா? இந்த கொள்கையை உங்களுடைய பிள்ளைகளுக்கு போதியுங்கள், முஸ்லிம்களுக்கு போதியுங்கள். இன்று இந்த காதியானிகள் அகமதியாக்களுடைய பிரச்சனையிலே பல முஸ்லிம்கள் இரையாகி கொண்டு வருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு யார் தன்னை நபி என்று சொல்கிறானோ அவன் மிகப்பெரிய பொய்யன். அப்ப இறை தூதர்கள் அனைவருக்கும் தலைவர். இதெல்லாம் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட விஷயம், எதுவுமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கே கிடையாது. அதனால கவனமா கேளுங்க. இறை தூதர்கள் நபிமார்களுக்கெல்லாம் தலைவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிபாரிசுக்கு பிறகுதான் மறுமை நாளில் தீர்ப்பே ஆரம்பிக்கப்படும். அவங்க அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் நீ எங்களுக்கு கருணை காட்டுன்னு கேட்காத வரைக்கும் எல்லாரும் யானப்சி யானப்சி என்று அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு திடுக்கத்தில் தான் இருப்பார்களே தவிர யாருக்கும் அல்லாஹ்விடத்துல பேச தைரியம் வராது. ஆதமுக்கும் வராது, இப்ராஹிமுக்கும் வராது, மூசாவுக்கும் வராது, ஈசாவுக்கும் வராது. எல்லார்ட்டையும் மக்கள் போவாங்க, எல்லாரும் அனுப்பி விட்டுவாங்க, எங்களால முடியாதப்பா நபி இடத்துல போங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுல விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்லுவான், நான் கோபத்தை தணித்து கொண்டேன், முஹம்மதை நீங்க கேளுங்க, நீங்க சிபாரிசு செய்யுங்க இப்ப அப்படின்னு சொல்லி. அடுத்து மறுமையிலே முதன் முதலாக உயிர் கொடுத்து எழுப்பப்படுபவர், ஏராளமான அற்புதங்களை உடையவர். எண்ணிக்கிட்டே போன அற்புதங்கள், எல்லா நபிமார்களுடைய அற்புதங்களையும் அப்படியே சுருக்கிடலாம். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன அற்புதம்? ஒட்டகம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒப்பந்தங்களை பற்றி ஹதீசுகளிலே எண்ணிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அற்புதங்கள். முந்தைய நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள் அனைத்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகிய முறையிலே கொடுக்கப்பட்டன. அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே இன்னா அஅதைனாகல் கௌசர், அது குடிக்காம சொர்க்கத்துக்கு போக முடியாதுங்க. சில பேர் சொல்றாங்களா இல்லையா, எங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சிபாரிசுலாம் வேணாம், நாங்க அமல் செஞ்சிருக்க நேரா நாங்க சொர்க்கத்துக்கு போய்ப்போம். என்னங்க? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிபாரிசு வேணாம்னா அப்ப ஹவுதுல் கௌசர் தண்ணி வேணாமா? அதான் அர்த்தம். அப்ப இதை குடிச்சாதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இதை குடிச்சாதான், இதை குடிச்சிட்டு தான், ஏன்னா இதை குடிச்ச உடனே தாகம் என்ற உணர்வை அல்லாஹ் எடுத்து விடுவான். இனி சொர்க்கத்துல போய் என்ஜாய் செய்யறதுக்கு குடிங்க. எதுக்கு குடிங்க? என்ஜாய் செய்யறதுக்கு தான், தாகத்துக்கு கிடையாது. ஹவுதுல் கௌசர் என்ற தண்ணீர் கொடுக்க தடாகம் கொடுக்கப்பட்டவர், சமுதாயங்களில் சிறந்த சமுதாயத்தை உடையவர். குன்தும் ஹைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ். ஏன் என்ன சிறப்பு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மத்தே என் உம்மத்தே, நீங்க கடைசியா வந்தீங்க, ஆனா முன்னாடி சொர்க்கத்துக்கு போவீங்க, ஃபர்ஸ்ட் கூட்டம் நீங்க தாங்க.
வந்தது கடைசியா. ஆனா நம்முடைய சான்ஸ் பாருங்க, சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் தான் நம்ம அமலு. மொத்த அமலு முன்னாடி எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டாங்க. நம்ம அமல் எவ்வளவு? அசர்ல இருந்து மகரிப் வரைக்கும் தான். நீங்க தான் முதல்ல சொர்க்கத்துக்கு அப்படின்ட்டாங்க. பாதுகாக்கப்பட்ட இறை இறுதி இறைவேதம் கொடுக்கப்பட்டவர் குர்ஆன். மக்கள் அனைவருக்கும் தூதராக கருணையாக அனுப்பப்பட்டவர். ஒமா அர்சல்னாக இல்லா ரஹ்மத்தலில் ஆலமீன். ஒட்டகம் வருதுங்க. யார்கிட்ட வருது? யார்கிட்ட வருது? ரசூலுல்லாஹ்ட்ட வருது. தலையை ஆட்டுது. நமக்கு புரியல, பக்கத்தில் உள்ளவங்களுக்கு புரியல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஒட்டகம் என்னிடத்திலே முறையிடுகிறது, இவருடைய உரிமையாளர் வேலை வாங்குகிறார், அதற்குண்டான தீனி கொடுப்பதில்லை என்று. இந்த ஒட்டகம் யாருடையது என்று கூட்டுவாருங்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு பறவை பறந்து வருது, ரசூலுல்லாஹ்வுடைய தலை மேலேயே சுத்துது. அது பேசுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல. ஓ அப்படியா? என்ன செஞ்சாங்க தெரியுமா? இதன் இதனுடைய முட்டையவோ, எனக்கு சரியா ஞாபகம் இல்லை இப்ப, முன்மாதிரி முஸ்லீம் புக்ல இருக்குது, நீங்க பார்க்கலாம். முட்டையவோ குஞ்சையோ அவங்க போய், அதாவது சஹாபாக்கள் ஒரு இடத்துல போருக்கு போயிட்டு திரும்பி வரும்போது நிழலுக்காக வேண்டி மரத்தடிகள்ல தங்கும் பொழுது இந்த கூடு கட்டி இருக்குது. இது அந்த கூட்டுல உள்ளதை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அது முட்டையா குஞ்சோ. சொல்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்னிடத்திலே முறையிடுகிறது, இதனுடைய குஞ்சை யாரோ எடுத்து வந்து விட்டார்கள் என்று அப்படின்னு கேட்கிறாங்க. யாருங்க இதனுடைய குஞ்சை எடுத்து? ஒருத்தர் சொல்ல, யாரோ சொல்ல நான் தான் தூக்கிக்கிட்டேங்க, கொண்டு போய் அங்க வச்சுட்டு வாங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை போருக்கு போகும் பொழுது போயிட்டு திரும்பி வரும் பொழுது தங்குறாங்க. அங்க பார்த்தா ஒரு பெண் நாய் படுத்திருக்கிறது. அதனுடைய குட்டிலாம் அந்த நாயிலிருந்து அப்படியே பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு. நாயை பார்த்தாலே மத்தவங்களுக்கு சில பேருக்கு என்ன யோசனை வரும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீரர்களோடு ராணுவ தங்களுடைய போருக்கு போயிட்டு வர்றாங்க. எல்லாரும் அப்படியே ஸ்டாப் நின்னுங்கிறாங்க. இந்த பாருங்க, அந்த நாய் படுத்து கிடக்குது, தாய் படுத்து கிடக்குது, குட்டிலாம் பால் குடிக்குது. சத்தமே வரக்கூடாது, அது தானா எந்திரிச்சு போற வரைக்கும். இன்னைக்கு நபியினுடைய பேரை சொல்லி வெட்டு குத்து அடி, இது உம்மத்தா? இது நபியினுடைய உம்மத்தா? ஒரு நாய் பால் கொடுத்து கொண்டிருக்கிற நாய் அதிர்ந்து விடக்கூடாது, மிரண்டு விடக்கூடாது, எல்லாரும் பேசாம தள்ளி போய் கூடாரத்தை போடுங்கன்ட்டாங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னா, நபியே அகிலங்களுக்கெல்லாம் கருணையாக, மனிதர்களுக்கு மட்டுமல்ல அகிலங்களுக்கெல்லாம் கருணையாகவே தவிர நாம் உம்மை அனுப்பவில்லை. அடுத்து அவருடைய கண்கள் தூங்கும், உள்ளம் தூங்காது. கண்கள் தூங்கும், உள்ளம் தூங்காது. என்ன வகை வந்தாலும் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யாரும் சொல்ல தூங்குனீங்களே? என்ன ஆயிஷா, கல்பு தூங்குதா? கண்ணு தான் தூங்குது, கல்பு முழித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து நபித்துவ முத்திரை உடையவர், ஹாத்தமுன் நுபுவாவுடைய முத்திரை உடையவர், அவர்களுடைய மனைவிமார்கள் நம்முடைய தாய்மார்கள். அந்நபியு அவுலா பில் முஃமினீன வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களை எப்படி நாம் நேசிக்க வேண்டும்? நம்முடைய தாய்மார்கள். அதனாலதான் அல்லாஹ் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு யாருமே மணம் முடிக்க கூடாது, ஹராம். அல்லாஹ் தெளிவா தடுத்து நான் சூரத்துல் அஹ்ஸாப்.